வணக்கம் நண்பர்களே, முக்கியமான டாபிக்கை இந்த பதிவுல பார்க்க போறோம். என்ன டாபிக்? பீகார் சட்டமன்ற தேர்தல் முடிவுகள் வந்துச்சுல, அது லாலு பிரசாத் யாதவுடைய குடும்பத்துல மிகப்பெரிய ஒரு புயலை வந்து கிளப்பியிருக்கு. லல்லு பிரசாத் யாதவுக்கு மொத்தம் 9 பிள்ளைங்க, 7 பொண்ணுங்க, 2 பசங்க. அதுல கடைசி புள்ள தான் தேஜஸ்வி யாதவ். ராஷ்டிரிய ஜனதா தளம் இப்ப தேஜஸ்வி யாதவுடைய கண்ட்ரோல்ல தான் இருக்கு, கடைசி புள்ளையுடைய கண்ட்ரோல்ல தான் இருக்கு. இப்போ இந்த எலெக்ஷன் ரிசல்ட் வந்ததுக்கு அப்புறம் என்ன ஆயிருக்குன்னா, ரோஹிணி அப்படிங்கிற லல்லு பிரசாத் யாதவுடைய மகளும் தேஜஸ்வி யாதவுடைய சகோதரியுமான ரோஹிணி அவர்கள் பாட்னாலிருந்து வெளியேறி இருக்காங்க. டெல்லியில செட்டில் ஆக முடிவெடுத்திருக்காங்க. செய்தியாளர்கள்ட்ட என்ன தெரியுமா சொல்லியிருக்காங்க? தேர்தல் முடிவுக்கு பிறகு தேஜஸ்வி யாதவ் இப்ப சந்தோஷமா, உன்னாலதான் நான் தோத்தேன் அப்படின்னு சொல்லிட்டு என்னைய பிளேம் பண்றாரு தேஜஸ்வி யாதவ். எனக்கு ஷாக்கிங்கா இருக்கு. தேஜஸ்வி யாதவ் வெற்றி பெறணும் அப்படின்னு என்னுடைய சகோதரனுக்காக நான் வந்து பரப்புரை மேற்கொண்டேன், கேம்பெயின் பண்ணேன். ஆனா தோத்ததுக்கு அப்புறம் என்னாலதான் தோத்தேன் அப்படின்னு சொல்லிட்டு தேவையில்லாத பிரச்சனையை கிளப்புறாரு தேஜஸ்வி யாதவ். அது மட்டும் இல்லாம தன்னுடைய உதவியாளர்களை தூண்டிவிட்டு என்னைய திட்ட வைக்கிறாரு. இந்த ரோஹிணி இருக்காங்களே, இவங்க தான் லல்லு பிரசாத் யாதவுக்கு சிறுநீரக பிரச்சனை வந்தப்ப தன்னுடைய ஒரு சிறுநீரகத்தை தானமாக தன்னுடைய அப்பாவுக்கு வழங்கினவங்க இந்த ரோஹிணி தான். கிட்னியே கொடுத்துருக்காங்க. இப்போ தேஜஸ்வி யாதவ் அவங்க கூட சண்டையை போட்டு அவங்கள வீட்டை விட்டு விரட்டியிருக்காரு. ரோஹிணி வீட்டை விட்டு போனதுக்கு அப்புறம் மேலும் 2 சகோதரிகள் பாட்னாவை விட்டு புறப்பட்டிருக்காங்க. மேலும் இந்த 3 பேர் என்ன தெரியுமா சொல்லியிருக்காங்க? இனி லல்லு பிரசாத்துடைய ஃபேமிலிக்கும் எங்களுக்கும் எந்த சம்பந்தமும் கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு அந்த 3 பேரும் பேட்டி வந்து கொடுத்திருக்காங்க. ஏற்கனவே தேஜ் பிரதாப் யாதவ் அப்படிங்கிற ஒரு பையன், மொத்தமே 2 பசங்க தான். அதுல ஒருத்தர் தேஜ் பிரதாப் யாதவ், அவரை குடும்பத்தை விட்டே வெளியேற்றினாரு லாலு பிரசாத் யாதவ் தேஜஸ்வி யாதவுடைய பேச்சை கேட்டு. இப்போ தன்னுடைய சகோதரிகளையும் வீட்டை விட்டு வெளியேற்றுறாரு தேஜஸ்வி யாதவ். இந்த கட்சியை தன்னுடைய கண்ட்ரோலுக்குள்ள மட்டும்தான் வச்சிருக்கணும் அப்படிங்கிறதுக்காக இப்படி எல்லாம் பண்ணிக்கிருக்காரு அப்படின்னு சில டிபேட் வந்து நடந்துக்கு இருக்கு. லல்லு பிரசாத் யாதவுடைய பிள்ளைகளுடைய கல்வி தகுதிகள் என்னென்ன அப்படின்னு கொஞ்சம் ஆய்வு செஞ்சு பார்த்தீங்கன்னா, மூத்த சகோதரி ரெண்டாவது சகோதரி எல்லாம் பார்த்தீங்கன்னா MBBS படிச்சிருக்காங்க. 9 பிள்ளைகள்ல தேஜஸ்வி யாதவ் தான் மிக குறைவான படிப்பு படிச்சிருக்காரு. 9ஆம் வகுப்புலேயே பாதியிலேயே படிக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டாரு தேஜஸ்வி யாதவ். இப்ப அவருடைய கண்ட்ரோல்ல தான் கட்சி, அவரை வந்து முன்னிலைப்படுத்தி தான் பீகார் தேர்தலை RJD சந்திச்சுட்டு இருக்காங்க. அவரை தவிர, தேஜஸ்வி யாதவை தவிர மீதி எல்லாமே பார்த்தீங்கன்னா நல்ல படிப்பு தான் படிச்சிருக்காங்க. தேஜ் பிரதாப் யாதவ் 12ஆம் வகுப்பு படிச்சிருக்காரு. நிறைய சகோதரிகள் பார்த்தீங்கன்னா MBBS, engineering எல்லாம் முடிச்சிருக்காங்க. இவர் மட்டும் தான் மிக குறைவான ஒரு படிப்பு. இப்போ பாஜகவினர் என்ன தெரியுமா சொல்றாங்க? RJD காங்கிரஸோட கூட்டணி அமைக்காம தனித்து நின்றிருந்தாலே ஓரளவு டீசெண்டா பெர்ஃபார்ம் பண்ணியிருப்பாங்க, ஓரளவு நல்ல தொகுதிகளை வாங்கியிருப்பாங்க நல்ல எண்ணிக்கையில. காங்கிரஸோட கூட்டணி அமைச்சதுனால அவங்களுக்கு எவ்வளவு பெரிய பிரச்சனை தெரியுமா? தமிழகத்துல திமுகவும் காங்கிரஸும் கூட்டணி. திமுக சனாதன தர்மத்துக்கு எதிராகவும் ஹிந்தி மொழிக்கு எதிராகவும் அவங்க அரசியல் பண்றவங்க. அந்த காங்கிரஸோட, அந்த திமுகவோட கூட்டணி வச்சிருக்கக்கூடிய காங்கிரஸோட RJD கூட்டணி வச்சதுனால பீகார்ல திமுக தமிழகத்துல என்னென்ன விஷயங்கள் பேசுறாங்க அப்படிங்கிறத ப்ரொஜெக்ட் பண்ணி தான், முன்னிலைப்படுத்தி தான் அங்கே நிறைய பரப்புரைகள் செய்யப்பட்டுச்சு. குறிப்பா பீகார் பாஜக மிகப்பெரிய அளவில் கேம்பெயின் பண்ணாங்க. இதெல்லாம் சேர்ந்து தான் RJDக்கு மிகப்பெரிய ஒரு படுதோல்வியை வாங்கி கொடுத்துருக்கு. இவ்வளோ பெரிய தோல்வி அடைஞ்சதுனால கட்சி எங்க நம்மளுடைய கண்ட்ரோல்ல இருந்து போயிருமோ, கட்சிக்கு உரிமை கொண்டாட சகோதரிகளோ இல்ல சகோதரனோ வந்துருவாங்களோ அப்படின்னு பேனிக் ஆக்கி தான் இப்ப தேஜஸ்வி யாதவ் என்ன பண்றாரு, நீங்க தான் தோல்விக்கு காரணம் அப்படின்னு ஒவ்வொரு சகோதரிகள் மேலையும் பழிய போட்டு இப்போ அவங்க கூட சண்டையை போட்டு வீட்டை விட்டு விரட்டிக்கு இருக்காரு அப்படின்னு பாஜகவினர் சொல்றாங்க. இந்த டாபிக்கை பத்தி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து கணக்குல இருங்க. அடுத்தடுத்து நிறைய பதிவுகளை பார்க்க போறோம். நன்றி, ஜெய் ஹிந்த்.